Hi everyone, I am Doctor V T Rajesh, pediatrician from Muthamil Hospital, Tirunelveli. இன்னைக்கு இந்த ஜுரத்தினால வரக்கூடிய ஜன்னி, அதாவது Febrile Seizures, அது எதனால வருது, அது என்னென்ன காம்ப்ளிகேஷன் வரலாம், எத்தனை டைப் இருக்குது, எப்படி வீட்டில் வச்சு பார்க்குறது, ஹாஸ்பிட்டலில் எப்படி இவாலுவேட் பண்ணுவாங்க, வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல்ல Febrile Seizures இல்லை ஜுரத்தினால வரக்கூடிய ஜன்னி. அது ஜுரம் அதிகமாக ஆகும்போது fever one nought one, one nought two, one nought four அந்த மாதிரி ஹை கிரேட் ஃபீவர் இல்லைன்னா ரேப்பிடாக ஃபீவர் வேகமாக ரைஸ் ஆகும்போது குழந்தைகளுக்கு வெட்டு வரலாம். இது பொதுவாக ஆறு மாதத்துலேருந்து ஆறு வயசு வரை வரலாம். யூஸ்வலாக ஃபைவ் மினிட்ஸ்க்கு கீழே தான் இருக்கும். பொதுவாக திரும்ப திரும்ப வராது, மொதல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தான் வரும். ஸோ இதை வந்து நம்ம ஃபெப்ரல் சீஷர்ஸ்னு சொல்கிறோம். இதுக்கு அண்டர்லைங் வேறு காசு எதுவும் இருக்காது. வேறு காசு இந்த சென்ஸ் மூளைக்காய்ச்சலோ இல்லை ஒரு கால்சியம் கம்மியோ ஒரு சோடியம் கம்மியோ இதை மாதிரி இல்லை சுகர் கம்மியோ இந்த மாதிரி காரணங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடியதான் இந்த சிம்பிள் ஃபெப்ரல் சீஷர்ஸுங்கிறது. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு கீழே இருக்குது, முழு பாடியும் உதறல் வெட்டு மாதிரி வருது, திரும்ப திரும்ப வரல, ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தான் வருது அப்படின்னா இதை வந்து சிம்பிள் ஃபெப்ரல் சீஷர்ஸ், அது சாதாரண ஜுரத்தினால வரக்கூடிய ஜன்னின்னு சொல்லுவோம். இந்த காம்ப்ளிகே காம்ப்ளெக்ஸ் ஃபெப்ரல் சீஷர்ஸ்னு இன்னொரு என்டிட்டி இருக்குது. இது எப்படின்னா ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை விட்டுட்டு பியாண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வரலாம், திரும்ப திரும்ப வரலாம். அஞ்சு நிமிஷம்னு சொன்னாலும் இதில் வந்து மோர் தென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ், பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயும் தொடர்ந்து வெட்டுட்டு வெட்டு இருந்துகிட்டு இருக்கலாம். இதை தொடர்ந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருந்ததுன்னா நம்ம வந்து ஸ்டேட்டஸ் எபிலெப்டிகஸ்னு இன்னொரு என்டிட்டி சொல்லுவோம். இது மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சைடு ஒரு பக்கமாக வரலாம், ஒரு கையோ ஒரு காலோ இல்லாட்டு உதடு மட்டுமோ வாய் மட்டுமோ அந்த மாதிரி கூட வரலாம் இதில். ஸோ இது வந்து காம்ப்ளெக்ஸ் ஃபெப்ரல் சீஷர்ஸ்னு சொல்கிறோம். இது வந்து பேரண்ட்ஸுக்கு இல்லை மற்ற சிப்ளிங் அண்ணன் பிள்ளைங்க தம்பி பிள்ளைங்களுக்கு இருந்தால் நம்ம பிள்ளைக்கு வருமானா ஆமாம், இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து அதிகம். ஃபேமிலியில் ஹிஸ்ட்ரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா இவங்களுக்கு இன்சிடென்ட்ஸ் அதிகமாக வரும். ஒரு twenty to thirty percent chances வந்து இவங்களுக்கு அதிகம். ஸோ இந்த ஃபெப்ரல் சீஷர்ஸ் வந்தால் ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வெட்டு வருமா, வேறு அதை காய்ச்சல் இல்லாத வெட்டு வருமானா இருக்குது, ஒன் டு டூ பர்சன்ட் வரலாம். அது எஸ்பெஷலி இந்த காம்ப்ளெக்ஸ் ஃபெப்ரல் சீஷர்ஸ் சொல்கிறோம், அதில் வந்து இந்த மாதிரி வெட்டு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு தடவை ஒருத்தருக்கு இந்த ஜன்னி ஜுரத்தினால உள்ள ஜன்னி வந்துடுச்சு, திரும்ப வருமா சார் இந்த ஜுரத்தினாலனா வரலாம், ஆறு வயசு வரை வரலாம். ஸோ எங்கிறத ஏஜ், இப்போ ஒரு வயசுலேயே வந்துட்டு இல்லை ஆறு மாதத்துலேயே வந்துட்டுனா அவங்களுக்கு திரும்ப ஃபீவர் வர்ற சான்ஸும் அதிகம். ஸோ அவங்களுக்கு திரும்ப திரும்ப வர்றதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகம். சரி, இப்போ வீட்டில் என்ன ஃபஸ்ட் எய்டு கொடுக்குறது, வந்துடுச்சு குழந்தைக்கு ஃபிட்ஸு, என்ன பண்ணுறது? முதல்ல பேனிக் ஆகிறத நிப்பாட்டணும். டைமை நோட் பண்ணிக்கோங்க எப்போ ஆரம்பிச்சுதுங்கிறது. அவங்களுக்கு நல்ல ப்ரீதிங் கிடைக்கிற மாதிரி பார்த்துங்க. டைட் க்ளாதிங் இருந்ததுன்னா கழட்டி விட்ருங்க. அதாவது குழந்தை வாந்தி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ குழந்தை இப்படி இருந்து வாந்தி பண்ணிச்சுன்னா லங்ஸு கீழே இருக்குது, அப்போது அந்த வாயில் உள்ள கண்டென்ட் எல்லாமே நுரையீரலுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ இதே இது ரிவர்ஸில் பாருங்கள், இப்படி வச்சுருங்க, இப்போ வாயில் தண்ணி ஊற்றுங்க, வாயிலிருந்து தண்ணி கீழே கொட்டிடும். ஸோ குழந்தைய சைடில் இப்படி தலை கீழேயும் கால் பக்கம் மேலேயும் ஒரு தேர்ட்டி டிகிரி அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு சைடில் திருப்பி வச்சுக்கோங்க. கழுத்தை கொஞ்சம் திருப்பி சைடில் இப்படி வச்சுக்கோங்க. இந்த டைமில் வாந்தி பண்ணாங்கன்னா எல்லாமே வெளியே வந்துடும். வாந்தி மட்டும் இல்லை, அந்த கோழை செக்ரீஷன்ஸ் வரும். அது ப்ரீதிங், ஒரு இர்ரெகுலர் ப்ரீதிங் வரும்போது அந்த வாய் தொண்டைக்குள்ளேருந்து அந்த கோழை வந்து நிறைய வெளியே வரும். அந்த கோழையும் வெளியே வந்துடும். இது இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னா நாங்கள் சக்ஷன் வச்சுருப்போம், அந்த சக்ஷன் போட்டுருவோம். இப்போ வீட்டில் நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். அஞ்சு நிமிஷம் அது மாதிரி ஹோல்டு பண்ணிங்கனாலே அந்த ஃபிட்ஸு நின்றும். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமும் குழந்தை தூங்கும். ஸோ தூங்குதுன்னா சைடில் இப்படி படுக்க வச்சு ஒரு தலைனை இந்த காலை மடக்கி வச்சு பின்பக்கம் ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு தலைனை கொடுத்து வச்சுருங்க. தூங்கட்டும், கம்ஃபர்டபுளாக தூங்கட்டும். ஸோ இந்த பொசிஷனில் கொஞ்சம் நேரம் தூங்கும். தூங்கி நல்லா முழிச்சதுக்கப்புறம் நீங்கள் வாய் வழியாக ஏதாவது கொடுங்க. அரை தூக்கத்தில் இருக்கும்போது கொடுத்தீங்கன்னா நம்மளே நம்ம நுரையீரலுக்குள்ளே நம்ம அந்த ஃப்ளூயிடு போகிறதுக்கு வழி வகுக்கிறோன்னு அர்த்தம். ஸோ அந்த இது எதுவுமே பண்ண வேண்டாம். இதுதான் ஒரு சின்ன டெமோ உங்களுக்காக காட்டியிருக்கேன். யூஸ் பண்ணிக்கோங்க இந்த மெத்தடை. அஞ்சு நிமிஷம் ஹோல்ட் ஆன் பண்ணுங்கள். நல்லா ப்ரீத் எடுக்குதான்னு பார்த்துக்கோங்க. சும்மா மரத்தனமாக நம்ம காலை தேய்க்கிறது, கையை தேய்க்கிறது, தண்ணியை கொடுக்கறது ரொம்ப டேஞ்சரஸ். அந்த நேரத்தில் போய் தண்ணியை கொடுப்பாங்க. அது கண்டிப்பாக அன்கான்ஷியஸ் சைல்டு என்ன பண்ணும், உடனே ஆஸ்பிரேட் ஆகிடும், அப்புறம் நிமோனியா ஆகிடும், காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய ஆகிடும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளேயே அதை ஆக்சிஜன் லெவல் கம்மியாகிடும். ஆக்சிஜன் லெவல் கம்மியாகி அதனால ஃபிட்ஸ் நிற்காமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. கிராமங்களில் உடனே சாவி எடுத்து கொடுப்பாங்க, அது எதுவுமே பண்ணாதுங்க. ஃபிட்ஸு தானாக அஞ்சு நிமிஷத்தில் நின்றும். நம்ம அஞ்சு நிமிஷங்கிறது நம்ம ரஃப்பாக நான் சொல்லணும்னா ஒரு தமிழ் சினிமா சாங் வந்து அஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம் போகும். அந்த டைமை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த டைமில் படபடப்பில் நம்ம வாட்சையும் பார்க்க மாட்டோம், எதையும் பார்க்க மாட்டோம். ஸோ மீன்வைல் நீங்கள் இன்னொரு ஆள் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ரெடி பண்ணுங்கள். மொதல் தடவை ஃபஸ்ட் எய்டு கொடுத்துட்டு எல்லா குழந்தையும் கண்டிப்பாக ஒரு குழந்தை டாக்டர்கிட்ட நீங்கள் கொண்டு போய் காட்டி இவாலுவேட் பண்ணிக்கணும். இது ஃபெப்ரைல் சீஷர்ஸ், காய்ச்சல்னால உள்ள ஜன்னி தானா, வேறு எதுவும் காரணம் இல்லையா? வேறு காரணம்னா என்னன்னு சொல்லியிருக்கேன். மூளைக்காய்ச்சலாக இருக்கலாம், இல்லை மெனிஞ்சைட்டிஸ், என்செஃபலைட்டிஸ், மூளைக்காய்ச்சல் ரெண்டு டைப்பு. இது மாதிரி இல்லை சுகர் லெவல் கம்மியாகி இருக்கா, இல்லை கால்சியம் லெவல் இருக்கா, சோடியம் லெவல் கம்மியாக இருக்கா, இந்த காரணங்கள் இல்லைங்கிறத நம்ம முதல்ல உறுதிப்படுத்திக்கணும். அது ஒன்ஸ் நம்ம லேபிள் பண்ணிட்டோம் இது காய்ச்சல்னால உள்ள வெட்டு தான் அப்படின்னா இது திரும்ப வந்தாலும் நம்ம பயப்பட தேவையில்ல, இது வந்துட்டு தானாக போயிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டைம் நம்ம டயக்னாசிஸ் பண்ணுறது ரொம்ப அவசியம். இப்போ குழந்தைங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாலும் டாக்டர் வந்து உங்களுக்கு இஇஜி எடுக்கலாம். அதை தலையில் உள்ள சுருள் படம் இஇஜி எடுக்கலாம். அதே மாதிரி ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம். அதே இது ஒன் இயர்க்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு மூளைக்காய்ச்சல் இருக்கா இல்லையான்னு ஒரு சிலர் வந்து கண்டிப்பாக ரூல் அவுட் பண்ணணும் அப்படிம்பாங்க, இல்லைங்கிறத உறுதிப்படுத்தணும்பாங்க. அப்போ முதுகுலேருந்து தண்டுவடத்துலேருந்து நீர் எடுத்து சிஎஸ்எஃப்னு சொல்லுவாங்க, அதை அனலைசிஸ் பண்ணுவாங்க. அதில் என்ன பார்ப்பாங்கன்னா அதில் நியூட்ரோஃபில்ஸ் இருந்ததுன்னா மெனிஞ்சைட்டிஸ், அப்போ ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி நம்ம ஐவி ஆன்டிபயோட்டிக் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு வாரத்துக்கு மேலே தங்க வேண்டியது இருக்கும். இதுதான் ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுவாங்கங்கிறத பற்றி. நம்ம ஃபர்தர் எபிசோடு வராமல் இருக்கிறத எப்படி தடுக்கிறது? இப்போ ஒரு சில சென்டர்ஸில் வந்து மாத்திரைகள் கொடுக்குறாங்க, அதுக்குள்ளே மருந்துகள் இருக்குது. மொதல் மூணு நாள் காய்ச்சல் வந்து மொதல் மூணு நாளுக்கு அந்த வெட்டு மாத்திரையை கொடுப்பாங்க. இல்லைன்னா நமக்கு இருக்கிறது always paracetamol is the best. Paracetamol கரெக்டான டோஸ் பதினஞ்சு மில்லிகிராம் பெர் கேஜிங்கிறது, அதாவது பத்து குழந்தைன்னா பத்து கிலோ குழந்தைக்கு நூற்றம்பது மில்லிகிராம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏதாவது ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னா பாருங்கள், சிக்ஸ் எம்எல்கிட்ட கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதை மட்டும் கரெக்டாக every four to six hours கொடுத்துக்கோங்க. ஜலதோஷம் இருந்தாலே காய்ச்சல் வரும்னு எதிர்பார்த்து நீங்கள் பேராசிட்டமால் அட்வான்ஸாக கொடுத்துக்கலாம். எதுவும் காம்ப்ளெக்ஸ் ஆகுது, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே திரும்பவும் வருது அப்படின்னா டாக்டர்கிட்ட உடனே போய் காட்டுங்க. இல்லைன்னா வீட்டில் வச்சே பார்த்துக்கலாம். எமர்ஜென்சி இல்லாமல் நம்ம காரணம் என்னங்கிறத கண்டுபிடிச்சி பிறகு டாக்டர்கிட்ட காட்டிக்கலாம். இதுதான் இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம பார்த்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.